ஆண்டவர் உங்கள் கேடயமாக இருப்பார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் பிலிப்பியர் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதினொன்று. தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஜெபம். விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என்று போற்ற பெறுக. உமது பெயர் மாட்சி அடையும் பொருட்டு இன்று இந்த ஜெப நேரத்தில் நாங்கள் இந்த இறை வசனத்தை தியானித்து அறிக்கையிடுகின்றோம், இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று. அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை நாங்கள் நினைவில் கொண்டு உம் பெயரை அறிக்கையிட எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.